ஒன்பது கம்பளமா பதினெட்டு தொட்டியமா என் தொட்டிய குலம் காத்த துறை மகன சகதேவி அம்மா அம்மா அம்மா.
ஒன்பது கம்பளமா பதினெட்டு தொட்டியாரோ அம்மா
அம்மா அம்மா அம்மா.
அந்த தேவி பெற்ற அந்த தேவி பெற்ற அடங்காமணி பழுதை அம்மா
பல
கொஞ்ச வயதினில் என் குடி காத்த குலமகனை அம்மா.
கொஞ்ச வயதினிலே குளங்காத்த சக்கதேவி அம்மா
அம்மா அம்மா அம்மா.
நான் கேட்டவர் வரம் தருவான், கேட்டதோர் வரம் தருவாய் என் கிருபையுள்ள சக்கதேவி அம்மா அம்மா. ஆ
கேட்டதோ வரந்தருவா
ஹலோ
கிருபையுள்ள சக்கதேவி அம்மா
அம்மா அம்மா அம்மா.
தம்பி, மேல
ஆ
வல்லரி தேசங்கள் பட்டினமா தாய வல்லாரி தேசங்கள் பட்டினமா
வல்லரி தேசங்கள் பட்டினமா, வல்லாரி தேசங்கள் பட்டினமா.
கொண்டடைக்க வேண்டும் சக்கதேவி தாயே கொண்டாடைக்க வேண்டும் வீரமல்லு
கொத்து பலாரிய ஆண்டதவி
கொண்டடைக்க வேண்டும் சக்கதவி தாயே, கொண்டடைக்க வேண்டும் சக்கதவி.
தாயே கம்பளத்தார்
ஏய்
தாயே கம்பளத்தார் காத்த தேவி கண்பார்க்க வேண்டும் நீ சக்கதேவி தாயே கண்பார்க்க வேண்டும் நீ வீரமல்லு.
தாய கம்பளத்தார்
வராது
கம்பளத்தார்
கண்பர்க
கம்பளத்தார்
கண்பர்க வேண்டுமே சக்கதவி தாயே, கண்பர்க வேண்டுமே சக்கதவி தள்ளு.
தாயே கம்பளத்தார் தாயே கம்பளத்தார் காத்த தேவி கண்பார்க்க வேண்டும் நீ சக்கதேவி தாயே கண் பார்க்க வேண்டும் நீ வீரமல்லு.
தாய கம்பளத்தார்
கண்பர்க்க வேண்டுமே சக்கதவி தாயே, கண்பர்க்க வேண்டுமே சக்கதவி.
தாயே மேலமலையாளம் போன தேவி மேலன மந்திரம் கட்ட தெய்வம், மேலன மந்திரம் கட்ட தெய்வம்.
வேலமலையா வேலமலையா போனதவி
மெய்யான மந்திரம் கட்ட தெய்வம் தாயே, மெய்யான மந்திரம் கட்ட தெய்வம்.
தாயே பண்டிகை மலையாளம் தாயே பண்டிகை மலையாளம் போன தேவி பேர்பட்ட மந்திரம் கட்ட தெய்வம், பேர்பட்ட மந்திரம் கட்ட தெய்வம்.
பெண்டுக மலையா பெண்டுக மலையா
பேர்வன மந்திரம் கட்ட தெய்வம் தாயே, பேர்வன மந்திரம் கட்ட தெய்வம்.
தாயே மலைமலை மாடாட்டி தாயே மலைமலை மாடாட்டி போன தேவி மண்டில நில்லம்மா பொம்மி தாயா நீதான் மண்டியில நில்லம்மா வீரம் வந்து
கொண்டுக மலையா கொண்டுக மலையாள போன தெய்வம்.
பேர்வன மந்திரம் கட்ட தெய்வம் தாயே, பேர்வன மந்திரம் கட்ட தெய்வம்.
தாயே ஒன்பது கம்பாலம்
ஏய்
ஒன்பது கம்பாலம் வாக்கிலே உண்மை வாக்கு சொன்ன சக்கதேவி தாயே உண்மை வாக்கு சொன்ன வீரம் வந்து
ஒன்பது கம்பாளம்
ஹலோ
ஒன்பது கம்பால பாக்கிலே உன்னவகை சொன்ன சக்கதவி தாயே, உன்னவகை சொன்ன சக்கதவி.
ஐயா மேல மலையாளம் போன தேவி மெய்யல மந்திரம் கற்ற தெய்வமே தாயே கட்டதர் மந்திரம் அத்தனையும் தாயே கட்டப்ப மந்திரம் தந்த தெய்வம் அந்த தெய்வம்
ஆகவில்லை.
அந்த பரமக இருக்கின்ற பொழுது என்னுடைய அண்ணன் வாருங்கள் தம்பி என்று அழைத்திருக்கிறார். என்னுடைய அண்ணனை சென்று பார்த்து வருகிறேன், போய் வருகிறேன். மங்கள கண்ணாடி எப்போ மங்கள தேடி எப்போ மங்கள கண்ணாடி மேடு தேடி மன்னதி மன்னா நான் பயணமானேன், மன்னதி மன்னா நான் பயணமானேன்.
மங்கள கண்ணாடி மேடை நாடி மன்னவனானும்பா எனமனே மன்னாம நானும் பயணமணே.
எப்பா சித்திர கண்ணாடி எப்பா சித்திர கண்ணாடி மேடை விட்டு ஜெகவீர பாண்டியன் பயணமானே, ஜெகவீர பாண்டியன் பயணமானேன்.
சித்திர கண்ணாடி மேடை நாடி செகுதுர பாண்டியை பயணமணே, செகுதுர பாண்டியை பயணமணே.
எப்பா அண்ணா போனவே நடந்து அஞ்சன சிங்கம் நான் பயணமானேன்.
அழகு பாண்டிய பயணமணே.
ஓடி வந்து
உமத்துரை என்ன வரக்கானே என்று கட்டபொம்மன் எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபொம்மன்.
அவள் இன்னும் வரக்கானா அவள் இன்னும் வரக்காரே என் பிறப்பு எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மோ, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்ம.
என்ன வரக்கானே இன்னும் வரக்கானே எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபொம்மன், எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபொம்மன்.
கூட பிறந்துட்டான் நீதான் கூட பிறந்துட்ட குளமதிய கோட்டைய விட்டுமே ஓடிவாடா தம்பி, கோட்டைய விட்டுமே ஓடிவாடா.
ஒரு செய்தி கேட்டு பஞ்சல சிங்கனோ ஓடி வரே.
என்னது என்ன நடக்கின்றார்? என்னது என்ன நடக்கின்றார்? செய்தி கேட்டு அம்பிகையே சக்கதேவி என்னது என்ன நடக்கின்றார் செய்தி கேட்டு அஞ்சத சிங்கம் நான் பயணமானேன், அஞ்சத சிங்கம் நான் பயணமானேன்.
அண்ணா அன்னரழைத்தவர் சரி கட்டி அஞ்சல சிங்கோனோ ஓடி வரேன்.
இப்போ அரச இப்போ அரச மண்டகம் வந்து செத்தே நானும் அஞ்சத சிங்கம் நான் ஊமத்துரை நானும் அஞ்சத சிங்கம் நான் ஊமத்துரை.
அரச மண்டல வந்து சேர்ந்தே அஞ்சல சிங்கம் நான் ஊமத்துரை.
இப்போ பள்ளிக்கு மண்டகம் வந்து சென்றே பாண்டி நாடுமே ஊமத்துரை.
பாண்டி நாடுமே ஊமத்துரை.
அண்ணன் பேர் வந்து சென்றேன் அஞ்சதுக்கே ஊமத்துரை.
ஊமத்துரை.
என்னுடைய அண்ணர் மீண்டும் பாருங்கள் தம்பி என்று அழைத்திருக்கிறார். அழைத்த காரணம் என்னவென்று அறிந்து வருகிறேன். அண்ணா, ஹலோ ஹலோ ஹலோ, கோடி சரணமே.
தம்பி உமத்துறப்படியா
அண்ணா கோடி சரணங்கள். அண்ணா கோடி சரணங்கள் செய்த அண்ணா கொட்டவன் தம்பி நான் ஊமத்துரை அண்ணா, கொட்டவன் தம்பி நான் ஊமத்துரை.
தம்பி உமத்துறப்படியா தம்பி கோடி சரணம்மா தம்பி தம்பி கோடி சரணம்மா செய்ததீனால் கோடத்து காலமா வாழ்ந்திருப்பாய் தம்பி, கோடத்து காலமா வாழ்ந்திருப்பாய்
உங்கள் பாதம்
தம்பி.
அழகு பாதம் உங்கள் பாதம் பதிந்தேனே என் பிறவி தடைய நாடுமே ஊமத்துரை அண்ணா, தடைய நாடுமே ஊமத்துரை.
தம்பி பாதசரணமா செய்ததினால் எங்கிருப்ப எனது தம்பி உமையாலே தம்பி வாதசரணோ செய்ததீரல் பல்லாண்டு காலமா வாழ்ந்திருப்பாய் தம்பி, பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பாய்.
சுத்திய வந்துமே உங்களை சுத்திய வந்துமே அடிபணிந்தேன் சுந்தர பாண்டியன் சரணமண்ணா அண்ணா, சுந்தர பாண்டியன் சரணமண்ணா.
தம்பி சேகம வாழ்வைய, தம்பி சேகம வாழ்வைய, தம்பி சேகம வாழ்வைய, தம்பி சேகம வாழ்வைய ஆறுயிர செந்தில் வடி வேலவன் கிருபையினால், தம்பி செந்தில் வடி வேலவன் கிருபையினால்.
என்னையாலை திட்ட விகரம் என்ன எனக்கறியவே சொல்ல வேண்டும் அண்ணா, எனக்கறியவே சொல்ல வேண்டாம்
தம்பி உங்களத்தாலொரு விகரமல்ல தம்பி, தம்பி உங்களத்தாலொரு விகரமல்ல உனக்கறியாத சொல்லுகின்ற தம்பி, உனக்கறியாத சொல்லுகின்றான்.
அண்ணா. உங்களுடைய பாதார விந்தைகளுக்கு கோடான கோடி மலர்களை வைத்து வணங்குகிறேன். ஊமத்துரை பாண்டியன் வணக்கம் அண்ணா.
பாஞ்சாலி சக்காதேவி கிருபையினால் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய் தம்பி ஊமத்துரை பாண்டியா.
அண்ணா, அந்த புறமாக அமர்ந்திருக்க வேளையில் பாருங்கள் தம்பி என்று அழைத்த காரணம் ஏன் அழைத்தீர்கள், எதற்காக அழைத்தீர்கள் அண்ணா?
வேளையில் தம்பி ஊமத்துரை பாண்டியா, நம்முடைய மாமா பட்டத்தனாக்க தெரிவித்தவர்கள் நாற்பது நாள் நாற்பது நாளைக்கு முடிந்தவுடனே நம்மளுடைய மதியில சிறந்த மந்திரி நம்முடைய இல்லமாக பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நாடி வந்தான்.
கோட்டை நாடி வந்தாரா?
அன்னவன் வந்தது வராதமாக வாருங்கள் அமைச்சர் என்று வரவேற்பு கொடுத்து என்னுடைய அருகாமையில் அமரச் செய்தேன். நான் அங்கிருந்து தப்பித்து வந்தது பெரிய காரியமல்லை. கண் இருக்கும் பொழுது என்னுடைய மகனுக்கு காதலி விழா செய்ய வேண்டும் என்று தெரிவித்தான். அதற்கு தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிவித்தேன். அன்னவன் தெரிவித்தான், எனக்கு சில நெல் பொருள் வேண்டும் என்று தெரிவித்தான்.
என்ன சொன்னார்
இருந்த திறமை அத்தனையும் வளர்ப்பு மகன் வாழ்வீச்சு மன்னன் வலுவத்தவன் கல்யாணத்திற்கு செலவாகிவிட்டதல்லவா? தாங்களும் அறிந்த விஷயம்தான் மன்னா. இருந்துட்டாலும் கூட உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய பட்டாவாலை வாழ்த்தி விடுபட்டு கொடுத்தால் குறிப்பாக பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தாறு பற்ற நல்லைய வட்டிக்காவது கடனுக்காக வாங்கி வருகின்ற மன்னா என்று சொல்லி சென்ற மந்திரி இன்னும் வர காணவில்லை.
அண்ணா?
எது காரணம் என்றுமே ஒன்றுமே புரியவில்லை.
என்ன சொல்கிறாய்? எங்காவது சென்று நல்ல கடனாக வாங்கி வருகிறேன் என்று சொல்லி சென்றானா அண்ணா?
உண்மைதான்.
அண்ணவன் என்ன ஓடி வந்து என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா?
என்ன வார்த்தை
உன்னுடைய அண்ணன் அந்த பாளையங்கோட்டை சென்று நூத்தி முப்பத்தாறு பட்டர் நெல்லையும் கொள்ளையடித்து வர சொன்னார் என்று சொன்னார்.
தம்பி?
அதை நம்பி நானோ நம்மளுடைய ஆயிரம் கம்பளம் நூறு பரிபாலன் அறுபத்தி நான்கு போர்ப்படை வீரர்களையும் அண்ணவனோடு அனுப்பி வைத்து விட்டேன் அண்ணா.
தம்பி, உன்னிடத்தில் ஒரு வார்த்தையும் என்னிடத்தில் ஒரு வார்த்தையை பொய்யான வார்த்தைகளை தெரிவித்து கொள்ளை அடிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டி விட்டான் அன்னவன். அதனால் உன்னிடத்தில் வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள். நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு வந்து விட்டால் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன்.
அண்ணா அண்ணா, மந்திரியவன் ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். விடமாட்டேன். இந்த பாண்டியனுக்கு விடை கொடுங்கள். போகிறேன் உயர் கோட்டால மேடை. உயர் கோட்டால மேடை சென்றதும் மந்திரியை பார்த்தவுடன் என்னுடைய வாழ்முனைக்கு இரையாக்கி விட்டு வருகிறேன்.
சென்று
அதற்கு முன்பதாக நம்மளுடைய கோட்டை வந்தால் எனக்கு சொல்லி அனுப்புங்கள். விரைவாக வந்து சேர்கிறேன்.
அப்படியாகட்டும்,
வரட்டுமா? மந்திரி எதிர்பார்த்து வருகிறேன்.
பாருங்கள்,
நீங்கள் அந்த ஆசனத்தில் அமர்ந்து நான் வருகிறேன்.
அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
என்னுடைய அண்ணர்கள் பொய் வார்த்தையும் என்னிடம் ஒரு பொய் வார்த்தையும் சொல்லி சென்றிருக்கிறார் மந்திரியவன். ஏன் அப்படி சொன்னார் என்று புரியவில்லை. ஏன் மந்திரியவர்களே, இதோ வருகிறேன் உயிர் கொட்டாலும் மேடை. உயிர் கொட்டாலும் மேடை வந்ததும் உன்னை பார்த்தவுடன் என்னுடைய வாழ்முடிக்கு இரையாக்கி விட்டு வருகிறேன். வருகிறேன்.
ஆ.
அந்த உயர கொட்டாலும் மேடை தேடி அந்த உயர கொட்டாலும் மேடை தேடி ஊமத்துரை நானும் பயணமானேன். ஊமத்துரை நானும் பயணமானேன்.
உமத்துரை நானோ பயணமனே, உமத்துரை நானோ பயணமனே.
சிங்கம் தான் பயணமானேன்.
அழகு பாண்டிய பயணமனே. துறை.